உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஃபைனலி ஹாப்பி ஹாப்பி அப்படி தான் சொல்லணும். விஜயோட வீட்டில் வந்துட்டு காவேரி இருக்காங்க அண்ட் தாத்தா பாட்டி சித்தி எல்லாருமே இருக்காங்க இல்லையா? ஸோ ஏற்கனவே வந்துட்டு காவேரி வந்து கையில் பேங்கிள்ஸ்லாம் போட்ட மாதிரியான ஒரு இதுலேயே வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா விஜய் தாத்தா வந்துட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை அதில் வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் இருக்க மாதிரியான அந்த இதுவும் ஷேர் ஆயிருந்தது. ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது வந்து ஏற்கனவே எடுத்த ஒரு அப்டேட் தான். அது வந்து இப்போ தான் வந்திருக்கு அந்த ஃபோட்டோஸ். பட் அதில் பார்க்கும்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் அங்கே பாருங்கள், நோட் பண்ணிங்களா? அவங்க வந்து வீட்டில் உட்காந்து ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ஜூஸ் எல்லாமே கையில் வச்சுருக்காங்க. ஸோ சாப்பிட கொடுத்து எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு காவேரியுமே கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா என்ன நடந்திருக்குங்கிறது புரியல. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நோட் பண்ணி பாருங்கள். மைனூட்டாக பார்த்தீங்கன்னா காவேரி அண்ட் விஜய் நெத்தியில் வந்துட்டு குங்குமம் அந்த ஆராத்தி வச்ச மாதிரி ஒரு இது நல்லாவே தெரியுது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்துட்டு விஜயோட வாரிசோட வீட்டுக்குள்ளே வராங்க அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டு ஆரத்தி எடுத்து தான் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ இதுதான் நான் ரெண்டு மூணு வீடியோஸில் சொல்லிகிட்டே இருந்தேன், அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்க போகும்போதுமே அந்த மாதிரி பண்ணலை. விஜய் வந்துட்டு அந்த ஜெயிலேருந்து வந்திருக்கும் போதுமே இந்த வாட்டி வந்துட்டு இப்போ பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிறக்காக போகிறாங்களே, ஸோ பண்ணுவாங்களோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு இதில் சொல்லியிருந்தேன். பட் இது வந்து இப்போ கன்ஃபார்மே ஆயிருக்கு. பாருங்கள், நெத்தியில் நல்லாவே தெரியுது. இதில் காவேரி நீங்கள் நோட் பண்ணீங்களா? வீட்டில் இருக்கும்போது அருந்தவாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய்கிட்டையும் சரி அவங்க வீட்லேயும் சரி இல்லாத சேட்டை பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. பட் பாட்டி முன்னாடி எப்படி பாருங்கள், கப்பு சிப்புன்னு ஒரு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி அடக்க ஒடுக்கமான பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி பவ்யமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. ஏன்னா பாட்டிக்கு தான் அவங்க பயப்படுறாங்க. பாட்டிக்கிட்ட அவங்களோட பேச்சு எடிப்படாதுங்கிறதையும் தாண்டி ஒரு பயம் மனசுக்குள்ளே இருக்குது. என்னதான் இருந்தாலும் பாட்டி பாட்டி இல்லை அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்கு இல்லையா? ஸோ இனிமேல் அடுத்து வரப்போகிற அந்த அப்கமிங்கில் வந்துட்டு கண்டிப்பாக தீபாவளி முடிஞ்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டியை பா தேடி வந்து இப்போ விஜய் மட்டும் தான் போயிருக்காரு. அதுக்கப்புறமா தான் காவேரியை திரும்ப கூட்டிகிட்டு போவார். இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணி பாருங்க, அந்த இதுலேயே கொடுத்துருப்பேன், பேக் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பாவம் சாரதாமா எப்படி அங்கே ஃபீல் பண்ணுறாங்களோ தெரியல. சந்தோஷமாக இருந்தாலும் இவ்வளோ நாள் கூடவே இருந்துட்டு அனுப்பி வைக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இதில் ரொம்பவும் சந்தோஷப்படுறது யார் அப்படின்னா கங்கா தான். அப்பா ரெண்டு பேரும் ஒரு வழியாக கிளம்பி போகிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. ஸோ எப்படி கதைக்களம் போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் ஃபைனலி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.